சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர். சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் 9வது அதிகாரம் 9வது வசனம்.
சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான ஒரு வார்த்தை. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். பொதுவாகவே சிறுமைப்பட்டவர்கள்தான் அதிகமாய் நெருக்கப்படுவார்கள். சிறுமைப்பட்டவன் என்று சொல்லும் போது விசாரிப்பாரற்றவன், எதிர்க்க திராணி இல்லாதவன். எவ்விடத்திலும் பாருங்கள், இப்படிப்பட்டவர்கள் அதிகமாய் நெருக்கப்படுவார்கள், ஒடுக்கப்படுவார்கள், ஒதுக்கப்படுவார்கள். ஏன்? கேட்கறதுக்கு திராணி இல்லை, எதிர்க்க திராணி இல்லை, நியாயம் கேட்கவோ பதில் பேசவோ இவர்களால் முடியாத சூழ்நிலை. இப்படிப்பட்டவர்கள் தான் எல்லா இடங்களிலும், அது ஆஃபீஸில் ஆகட்டும், சொந்தங்கள் நடுவில் ஆகட்டும், ஏன் சொந்த வீட்டிலும் கூட நெருக்கப்படுவதை நம்மால் பார்க்க முடியும். அநேகர் அனுபவித்திருக்க கூடும். ஆனால் என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த காலை வேளையில கர்த்தர் தருகிற அருமையான வார்த்தை இதுதான். அப்படிப்பட்டவர்களுக்கு ஒருவர் அடைக்கலமாயிருக்கிறார், அவர் தஞ்சமாயிருக்கிறார். வேறு எவ்விடத்திலும் நீங்கள் ஓடி போனால், நீங்கள் போகிற இடத்திலெல்லாம் நீங்கள் ஒதுக்கப்படுகிற சூழ்நிலை தான் நீங்கள் சந்தித்திருக்க கூடும். ஆனால் இயேசுவின் இடத்துல ஓடி வாருங்கள். வேதம் சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாயிருக்கிறார். நெருக்கப்படுகிற காலங்களிலும் அவரும் சேர்ந்து நெருக்க மாட்டார். பொதுவாகவே ஒருத்தங்க நமக்கு அகேன்ஸ்டா எழும்பும் போது சில நேரத்துல நமக்கு வேதனை என்ன அப்படின்னா, நம்ம பக்கத்துல நிற்பாங்கன்னு நினைச்சவங்க கூட அவங்க பக்கத்துல நின்று நம்மை நெருக்குவார்கள்ல. இது அதிகமான வேதனையா இருக்கும். சில இடத்துல கேள்விப்பட்டிருக்கிறோம், அநேக இடங்கள்ல இப்படி கேள்விப்பட்டிருக்கிறோம். தங்களுக்காக வாதாட ஒரு வக்கீலை நியமித்து கொண்டு போவார்கள். எதிர் டீம்ல இருக்கிறவங்க அதிகமான காசு கொடுத்து இவங்களுக்கு அகென்ஸ்டாவே பேச வைப்பாங்க. இப்படி அநேக இடங்களிலே நடக்கிறது. நானும் அநேகர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அது இன்னும் வேதனையா இருக்கும். காரணம், இவர்களுக்கு திராணி இல்லை.
கொடுக்கிற அளவுக்கு திராணி இல்லை, நிற்கத்தக்க திராணி இல்லை. அந்த இடத்துல இவர்கள் சிறுமைப்படுத்தப்படுகிறார்கள், அது நிமித்தம் இவர்கள் நெருக்கப்படுகிறார்கள். ஆனால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. நம்முடைய திராணியை வைத்து நம்முடைய தேவனாய் அவர் இருக்கவில்லை. அவர் நம்மை மனதார நேசித்து நம்முடைய தேவனாய் இருக்கிறார். சிறுமைப்படுத்தப்படுகிற காலங்களில், நெருக்கம் உண்டாகிற காலங்களில் நீங்கள் ஓடி வருகிற ஒரே இடம் கன்மலையாகிய கிறிஸ்துவினிடம் மட்டுமே. வேறு எவ்விடத்தில் போனாலும் நெருக்கப்படுவதும் ஒடுக்கப்படுவதும் தான் நடக்கும். கர்த்தரிடத்திலே வாருங்கள், அவர் உங்களுக்கு அடைக்கலமாயிருக்கிறார், தஞ்சமாயிருக்கிறார். 57வது சங்கீதம் 1வது வசனத்திலே தாவீது அதுதான் சொல்லுகிறான். சவுல் அதிகமாய் தாவீதை நெருக்கி ஒடுக்க நினைத்த போது அவன் தேவ சமூகத்திலே வந்து ஒரு குகைக்குள் இருந்து அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? விக்கினங்கள் கடந்து போக மட்டும் நான் உம்முடைய செட்டையின் நிழலிலே வந்தடைவேன். எனக்கு செட்டையின் நிழலிலே நீங்க அடைக்கலம் தந்திருக்கிறீங்க ஆண்டவரே. விக்கினங்கள் வருகிறது, ஆனால் அவைகள் கடந்து போகுமே தவிர என்னை கொண்டு போகாது. அவைகள் கடந்து போகும். காரணம், நீர் எனக்கு அடைக்கலமாய் இருக்கிறீர். அவைகள் ஒன்றும் என்னை அணுகாதபடி கர்த்தர் காத்துக்கொள்வீர். கர்த்தரிடத்திலே ஓடி வாருங்கள், இயேசுவினிடம் ஓடி வாருங்கள். எல்லாரும் உங்களை ஒடுக்குவது போல அவர் ஒடுக்க மாட்டார். எல்லாரும் உங்களை நெருக்குவது போல அவர் நெருக்க மாட்டார். அவரே உங்களுக்கு தஞ்சமாயிருப்பார். ஹல்லேலூயா. கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் நல்ல தேவனே, எங்களுக்கு அடைக்கலமும் தஞ்சமும் ஆனவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். எப்பொழுது வந்தடையத்தக்க கன்மலையாயிருப்பவரே, உம்மிடத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் அடைக்கலமாய் தஞ்சமாயிருந்து உம்முடைய பிள்ளைகளை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.